ஹாய் எல்லாருக்கும் புதன்கிழமை காலை மதிய வணக்கம்பா. இப்போ வந்து மீன் குழம்பு தான் வைக்க போகிறேன். அதனால தான் சரி இன்றைக்கி வெறும் மீன் குழம்பு வச்சுட்டு முட்டை ஆம்லேட் தான். ஞாயிற்றுக்கிழமை கூட ஒன்றும் செய்யலை, ஹாஸ்பிட்டலில் இருந்தேன். அதனால் மீன் குழம்பு தான் வைக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன மீனுன்னு காட்டுறேன். சீலா மீன். சீலா அது வந்து மீன் குழம்பு தாளிச்சிட்டு போயிட்டு கழுவிட்டு வரணும். குழம்புலாம் வந்து கரைச்சி ஊற்றிட்டேன்ப்பா. புளி கரைச்சி ஊற்றிக்கினேன். மிளகு சீரகம் கொஞ்சம் போட்டிருக்கேன் இதில். அப்புறம் ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு நாலு கொஞ்சம் பூண்டு, ஒரு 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 வெங்காயம் தாளிக்கிறதுக்கு, ஒரு வெங்காயம் வந்து வதக்கிறதுக்கு, இது இந்த தக்காளி ஒரு தக்காளி வதக்கிறதுக்கு, இது ரெண்டு தக்காளி வந்து அரைச்சி ஊற்றுறதுக்கு. அதெல்லாம் செய்ய போகிறேன். இப்போ அரைச்சிட்டு காட்டுறேன். இது கூட கொத்தமல்லி கருவேப்பிலை எல்லாமே போட்டு அரைக்க போகிறேன்ப்பா. மொத்தமாக அரைச்சாச்சு. இப்போ இதில் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், சின்ன ஸ்பூன் தான். உப்பு போட்டுக்கலாம்ப்பா. தாளிக்கிறதுக்கு உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. எனக்கு எவ்வளோ தேவையோ நான் அவ்வளோ போட்டுக்கிறேன். நீங்கள் எவ்வளோ தேவையோ அது போட்டுக்கோங்க. சாதம் வெந்துன்னு இருக்குதுப்பா. இதை நம்ம இதில் கொட்டிடலாம். இந்த குழம்பு புளி அரைச்சி வச்சிருக்கோம் இல்லைங்களா, அதில் கொட்டிடலாம். புளி கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். அதில் வந்து இதில் கொட்டிடலாம். தண்ணி ஊற்றணும். மிளகாத்தூள் போட்டுக்கலாம். தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டுக்கலாம்ப்பா. அவங்கவுங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப மிளகாத்தூள். ஏன்னா நம்ம 2 ஸ்பூன் வச்சுக்க, அதே 2 ஸ்பூன் போட்டாங்கன்னாக்கா அது வந்து என்ன ஆகுதுன்னா, ஒரு சிலருக்கு வந்து புளிப்பு அதிகமாக இருக்கும், அது புளிக்கும். அந்த மாதிரி போடக்கூடாது. இப்போ நம்ம புளியை திட்டமாக எடுத்து கரைச்சி ஊற்றி அதுக்கு தகுந்த ஒரு மிளகாத்தூள் போட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டு இது பண்ணணும். நம்ம சொல்கிற உப்பு அளவு அதிகமாக வைப்பாங்க குழம்பு, கொஞ்சம் அதிகமாக புளி எடுப்பாங்க. அதெல்லாம் நம்ம சொல்லக்கூடாது. 2 ஸ்பூன் இதுக்கு இவ்வளோ தேவையான புளி, இதுக்கு இவ்வளோ மிளகாத்தூள், அவ்வளோதான். இதை கரைச்சிக்கலாம்ப்பா. இப்போ நம்ம கேஸ் பற்ற வச்சுக்கலாம். மண் சட்டியில் தான் நான் குழம்பு வைக்கிறது, உங்களுக்கே தெரியும். நான் இவ்வளோ நாளாக மண் சட்டியில் தான் வைக்கிறேன். வச்சிருந்தாங்க அதுக்கு முன்னாடி குண்டால தான் வைப்பேன். இப்போ நான் இதில் வச்சா தான் நல்லா இருக்குப்பா.
அவ்வளோதான். இந்த மாதிரி ஏன்னா கொத்தமல்லி தான் அரைச்சி ஊற்றினீங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும் மீன் குழம்பு. இது இந்தியன் ஸ்டைலு. போன வாரம் வந்து இது செட்டிநாடு ஸ்டைலில் மீன் குழம்பு அரைச்சி வச்சேன். வதக்கி தனியா காஞ்ச மிளகா எல்லாம் வதக்கி அரைச்சி வச்சேன். இது வந்து நம்ம இந்தியன் நாடு ஸ்டைல். அவ்வளோதான். இது சிக்கன் வாங்கி தொக்கு பண்ணலான்னு பார்த்தேன், அவங்க சாப்பிட மாட்டாங்க. சும்மா இதுவே புளிப்பாக சாப்பிடும் போல இது நாங்களே மீன் குழம்பு கூட வைக்கிறேன் எல்லாம் வச்சிருக்க மாட்டேன். அவங்க எதுவும் சாப்பிட மாட்டாங்க. வச்சுட்டு முட்டை ஆம்லேட் ஊற்றினா எல்லாம் பொரிச்சு தரலான்னு அதுதான் செய்ய போகிறேன். சாதம் வெந்துச்சு. இது காயட்டும்பா. எண்ணெய் ஊற்றலாம், எண்ணெய் ஊற்றிக்கலாம்ப்பா. இது கடலை எண்ணெய், செக்கில் ஆட்டிய நல்ல சுத்தமான கடலை எண்ணெய். ஆமாம், ஊருக்கு போனேன்ல சொன்னேன்ல, போன வாங்கிட்டு வந்தேன்ட்டு. அந்த எண்ணெய் நல்லா மஞ்சளாக இருக்குது பாருங்க. அந்த எண்ணெய் எண்ணெய் காயட்டும். நான் சாதம் வச்சுட்டு வந்துடுறேன். சாதம் வெந்துருச்சு. இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு, நம்ம கடுகு போட்டுக்கலாம்ப்பா. கடுகு போட்டாச்சு. கருவேப்பிலை, ஒரு கொஞ்சம் பச்சை மிளகா, ஒரு வெங்காயம், வெந்தயம் போட்டுக்கலாம். கொஞ்சம் வெந்தயம், வெங்காயம் போட்டுக்கலாம்ப்பா. ஞாயிற்றுக்கிழமை எடுக்கலாம் பார்த்தா எடுக்க முடியல. சண்டே வீக்லி சமையல் போடலையான்னு கேட்டுக்கினே இருக்காங்க. யூடியூப்ல மெசேஜ் வந்துன்னே இருக்குது, வீக்லி ரெசிபி ரெடியா அப்படின்னு. அதனால தான் இப்போ எடுக்கிறேன்லாம் எடுத்துருக்க மாட்டேன். எனக்கு உடம்பு முடியல. சரி இருந்தாலும் எடுத்து போடணுமே அப்படின்ட்டு நேற்றே போட்டிருக்கணும், நேற்று போடல. அதனால் இன்னைக்கு எடுக்கிறேன்ப்பா. நேற்று ஞாயிற்றுக்கிழமை தான் நேற்று போட்டிருப்பேன். நான் நேற்று எடுக்கல, அதனால் ஞாயிற்றுக்கிழமை எடுக்கல, அதனால நேற்று போடல. இன்னைக்கு எடுத்தாவது போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுருக்கேன்ப்பா. இப்போ எல்லாமே கரைச்சி வச்சுட்டேன். புளி எல்லாம் அரைச்சி ஊற்றி எல்லாம் கரைச்சி வச்சாச்சு. இப்போ இது வதங்கினோடனே நம்ம இதில் தூக்கிடுவோம். வெங்காயம் வதங்கிட்டோம். வெங்காயம் நல்லா பொன் வறுவலாக வந்துச்சு பாருங்க, தெரியுதா? அதுதான் கிட்ட வச்சு காட்டுறேன். இப்போ வந்து தக்காளி போட்டுக்கலாம்.
நீங்கள் இதையே செய்கிறீங்களா இதையே செய்வீங்களான்னு கேட்குறீங்க. வேறு எது செய்யறது சொல்லுங்கள் நீங்களே. இதை தான் செய்ய முடியும். நம்மளுக்கு என்ன தெரியுமோ, நம்ம இந்தியன் ஸ்டைலில் என்ன செய்ய தெரியுமோ அதை தான் செய்ய முடியும். வேற நம்ம என்ன செய்ய முடியும் சொல்லுங்க. அதனால வந்து இதுதான் இன்னைக்கு சீலா மீன். அதான் மீன் வேற வேற வகை தான் வாங்குறேன். குழம்பு என்னவோ வேற வைக்கிற மெத்தடு வேற வேற தான் வைக்கிறேன். இருந்தாலும் எனக்கு ரொம்ப தெரிஞ்ச ஸ்டைலில் பார்த்தீங்கன்னா இந்த மீன் குழம்பு. அப்புறம் இப்போதான் கற்றுக்கினேன் அந்த செட்டிநாட்டு மீன் குழம்பு. தேங்காய் பூலாம் லாஸ்ட்டாக போட்டு செய்கிறேன் பார்த்தீங்களா, அது நான் இப்போ தான் கற்றுக்கினேன். அது நல்லா தான் இருக்குது, சூப்பராக இருந்ததுங்க. அது எல்லாருமே சாப்பிட்டு டேஸ்ட்டு நல்லா இருக்குன்னாங்க. அது மட்டும் பரவாயில்ல, ஓகே. இன்னொரு நாளைக்கு நான் வைக்கிறேன். அதை நீங்கள் பார்க்காதவங்க பாருங்கப்பா. இது வந்து நம்மளோட உறவுகளுக்காக இது நான் வைக்கிறேன். இன்னைக்கு வந்து ரெசிபி கேட்டிருந்தாங்க, அதனால தான் எடுத்து போடுறேன். உடம்பு முடியல, இல்லைன்னா அந்த ஸ்டைலையும் அதே மாதிரி வச்சிருப்பேன். இன்னைக்கு இல்லை, சரி, அதனால இன்னைக்கு இது மாதிரி வச்சிடறேன். மீன் நண்டு வித்துன்னு போகுது. இன்னைக்கு இந்த மாதிரி வச்சிடறேன்ப்பா. நல்லா வதங்கணும் இந்த மீன் குழம்பு மட்டும் நல்லா வரணும் சூப்பராக. அந்த தக்காளியும் நல்லா ஒன்றுமே இருக்காது, சுருண்டுடும் நல்லா. அப்போ நம்ம குழம்பு எடுத்து ஊற்றணும்னா அப்படியே பார்க்குறப்ப எப்படி இருக்குது பாருங்க. அப்போ ஊற்றி நம்ம மூடி போட்டோம்னா செமையாக நல்லா கொதிச்சிடும். அவ்வளோதான், சாதம் வடிச்சிட்டேன். மீன் குழம்பு இந்த இதை எடுத்து ஊற்றிட்டு நான் போய் மீனை கழுவிட்டு வந்துடுறேன். மேலே போயிட்டு தான் கழுவிட்டு வந்துடுறேன். இந்த 4 முட்டை வச்சுருக்கேன், அது ஆம்லேட் ஊற்றுறதுக்கு. அவ்வளோதான், மீன் குழம்பு, முட்டை ஆம்லேட்டு, கொஞ்சம் ரசம் நேற்று வச்ச ரசம் இருக்குது. அவ்வளோதான், வதங்கிடுச்சுப்பா. இப்போ நான் வந்து மீன் குழம்பு ஊற்றிடுறேன். அவ்வளோதான், நல்லா கொதிக்கிட்டோம். அது நல்லா கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் கூட வச்சோம்னா அது கொதிக்கிறதுக்கு நல்லா இருக்கும். அந்த மிளகா வாசனை வெடுப்பு அடிக்காது. நீங்கள் தண்ணி நல்லா தாராளமாக வச்சு கொதிக்க வச்சுங்க. அதுக்குன்ட்டு ரொம்ப தண்ணியெல்லாம் வைக்கக்கூடாது. மீடியமாக வைக்க, தண்ணியே வைக்காத கொதிக்க வைக்கக்கூடாது. மீடியமாக வச்சு இது வருங்க. இந்த திட்டத்துக்கு கொதிக்க வச்சிங்கன்னா அது வாசனைலாம் போயிடும். அந்த ஒரு மாதிரி மிளகாத்தூள் வாசனை அடிக்குது, மேலே வெடுப்பு அடிக்குதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கும் கொதிக்கலைன்னா. இந்த மாதிரி வச்சுட்டு இப்பயே நல்லா பார்க்க எப்படி குழம்பு இருக்கு பாருங்க, நீங்களே பாருங்க, சாப்பிடணும் போல இருக்கும். அவ்வளோதான். இப்போ நம்ம மூடிடலாம். தட்டு போட்டு மூடியாச்சு, கொதிக்கிட்டோம். நான் போயிட்டு மீனை கழுவிட்டு வந்துடுறேன். இது கொஞ்ச நேரத்தில் கொதிச்சிரும். நான் போய் மீன் கழுவிட்டு வந்துடுறேன். அவ்வளோதான்ப்பா, சாதம் வச்சாச்சு. காலையிலேருந்து மாவு வேற ஆட்டினேன், குளிக்கல இன்னும். மாவு ஆட்டிட்டு இப்போ தான் குளிக்கணும். மேலே போயிட்டு மீன் கழுவின்னு வந்தேன். மீன் கழுவி எடுத்துன்னு வந்துட்டேன்ப்பா. நல்லா பளிச்சுன்னு தேய்ச்சி கழுவி எடுத்துன்னு வந்துட்டேன். மீன் குழம்பு நல்லா கொதிச்சிச்சு.
நல்லா ஸ்லோவாக வச்சுட்டு போனேன். இன்னும் கொஞ்ச நேரம் கொதிக்கிட்டோம். ஸ்லோவாக வச்சுருக்கேன், அதனால் கொதிக்கிட்டோம். அவ்வளோதான்ப்பா, கொச்சிடுச்சு. நான் மீன் போட்டுக்கலாம். ஆனால் கொஞ்சம் இதுவாக தான் இருந்தது. உப்பு இருக்குதான்னு பார்க்குறேன். உப்பு கம்மியாக இருக்குது, உப்பு போட்டுக்கலாம்ப்பா. இது வந்து மாவு ஆட்டினேன். அதில் கொஞ்சோண்டு மாவு எடுத்து அரிசி மாவு இந்த வெங்காயம் சீரகம் போட்டு வதக்கிட்டு இந்த மாவை கொட்டி அதுலேயும் வதக்கிட்டு அடை மாதிரி தட்டி சாப்பிட்டா நல்லா இருக்கும்னாங்க. சரி, அதனால எடுத்து வச்சு பண்ணேன். அவ்வளோதான்ப்பா. இப்போ மீன் போட்டுடலாம். வறுத்துருப்பேன். வறுத்த மீன் கொடுக்கக்கூடாதான் பெரிய பேருக்கு. யாருமே சாப்பிடக்கூடாது வறுத்த மீன். அவர் எங்கள் வீட்டுக்காரர் கொடுக்குறது இல்லை. நான் ஒரு காணாங்கழுத்தா மீன் போட்டாங்க. மீதி எல்லாமே சீலா தான், ஒன்று மட்டும்தான் காணாங்கழுத்தான். சீலா சீலா ஆனால் நல்லா சீலா நல்லா தான் இருந்தது. நல்லா கல் மாதிரி இருந்தது. கொஞ்சம் தண்ணியாக தான் வச்சுருக்கேன் இன்றைக்கி. கட்டியாக ரொம்ப கட்டியாக வைக்கல, தண்ணியாக தான் வச்சுருக்கேன். நல்லா ரசத்தோடு இருந்தது மீன். நல்லா கொதிக்கிட்டு போட்டு மூடக்கூடாதான். மூணுனா புண்டுடுமா மீன். அதெல்லாம் மூடல. இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு, இது கொட்டிக்கலாம்.
நான் தனியாக இருக்கிறதுனால இந்த மாதிரி பண்ணிக்கணுமா. அது கொதிக்கிட்டும்பா. அவ்வளோதான்ப்பா, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய் நிறைய ஊற்றலை, ஏன்னா எண்ணெய் நிறைய கொடுக்கக்கூடாது தொராட்சிருக்கு. அதனால் திட்டமாக தான், எதுலையுமே எண்ணெய் ரொம்ப காட்டக்கூடாது. எண்ணெய் கம்மியாக தான் ஊற்றிருக்கேன். ரொம்ப மிதங்க கம்மியாக தான் மிதங்குது. ரெடி ஆயிடுச்சுப்பா. நல்லா மீன் வந்து நல்லா வந்துச்சு. ஆனால் ரொம்ப கட்டியாகவும் வைக்கல இன்னைக்கு திட்டமாக தான் வச்சுருக்கேன், தண்ணியாக தான் வச்சுருக்கேன். இது அதான் எண்ணெய் டெய்லியுமே இருக்குது திக்காக அப்படியே கட்டியாக வச்சு வச்சு தான் வச்சுருப்பேன். இந்த வாட்டி தான் கொஞ்சம் தனியாகவே வைக்கலான்ட்டு ஒருத்தர் செஞ்சாங்க, நல்லா தான் இருந்தது. அந்த மாதிரி செஞ்சுருக்கேன். ஓகேப்பா, எங்கள் வீட்டில் சாதம் வச்சாச்சு, மீன் குழம்பு, முட்டை வந்து சாப்பிட்றப்ப ஆம்லேட் ஊற்றலாம், 4 முட்டை எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதான்ப்பா, வாங்க சாப்பிட்லாம். நல்லா எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான்ப்பா, மூடிடலாம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கப்பா. புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஏன்னா வந்து ரொம்ப நாள் ஆச்சு, ஒரு வாரமாக கேட்டுன்னு இருக்காங்க வீக்லி சமையல் போடலையான்ட்டு. அதனால தான் இந்த ஒன்று மட்டும் தான் எடுத்துருக்கேன் இன்றைக்கி. ரொம்ப செய்யல, சிம்பிள் சமையல் தான்ப்பா. எல்லாரும் அப்படியே பார்த்துட்டு விட்றாதீங்க, மறக்காமல் கமெண்ட் பண்ணி லைக் பண்ணுங்க. ஓகே உறவுகளே, பாய். டைம் ஆகுது, எனக்கு வேலை இருக்குது. பாய், முடிச்சுக்கிறேன். பாய்.